அம்பலமான பெருமான் இன்னொரு சாந்தலிங்க பெருமான் தன்னொருடாலும் குருவருடாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைவருடை வேண்டியும் பேரூர் உதகை உதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருவறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் வேரூர் உதகை முதவை தெங்கேயி தவநெறிச்சாலை ஆகியவற்றில் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாடாகிய சங்கட சதுர்த்தி வழிபாற்றும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது என ஓதி துதித்து நிறைவு செய்கிறோம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திரு